Hello ma'am, welcome. உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் பார்க்கணும் மேம்? சில்ட்ரன்ஸ்குள்ளது பார்க்கணும். ஏன் ஷுவர் மேம், செகண்ட் ஃப்ளோரில் வந்து சில்ட்ரன்ஸ்குள்ள ட்ரெஸ்லாம் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம் ma'am. Thank you ma'am. Sir எப்படி இங்கே?
ஏன் மேடம், நானும் உங்களை பார்க்க வரக்கூடாதா?
இல்லை, நீங்கள் இந்த டைமிங்கில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்களா, அதான் கேட்டேன்.
இந்த சைடு ஒரு கிளைண்ட் பார்க்க வந்தேன் மாயா. அப்படியே உங்கள் ஞாபகம் வந்துச்சு, சரி உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். பிஸ்னஸ் டைமில் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லை, நீங்கள் எப்போனாலும் வரலாம். ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? Juice, coffee?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அது எப்படி மாயா ஒருத்தங்களால சாரிலையும் அழகா இருக்க முடியுது, சுடிதார்லேயும் அழகா இருக்க முடியுது, வெஸ்டர்ன் வேர் பண்ணாலும் அழகா இருக்க முடியுது?
யாரை சொல்கிறீங்க?
உங்களை தான் சொல்கிறேன்.
மேபி பார்க்குறவங்க கண்ணு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன் மாயா. நீங்கள் தான் இந்த ஷோரூம்க்கே ஓனர். ஆனால் வர கஸ்டமர்லாம் நீங்களே welcome பண்ணுறீங்க, எங்கே போகணும் கேட்டு எல்லா வேயும் சொல்கிறீங்க, ஒவ்வொரு கஸ்டமரையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறீங்க. எப்படி?
அவங்களாம் என்னோடய கஸ்டமர். அவங்க இல்லைன்னா நான் இவ்வளோ பெரிய ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருப்பேன்னா சொல்லுங்கள்? முடியாதுல்ல. இன்னொன்று, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நான் பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் தெரியும். அவங்க ஒவ்வொன்றும் கேட்கும் போது தான் ப்ளஸ் ஆர் மைனஸும் எனக்கு தெரியும். இப்போ ஒரு சில கஸ்டமருக்கு வந்து ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை எடுக்கக்கூடிய காசு இருக்காதுல்ல எக்ஸாம்பிளுக்கு. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அதே ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கம்மியான ரேஞ்சில் நான் மேக் பண்ணி அடுத்த தடவை கொடுப்பேன். அதே மாதிரி சில கஸ்டமர்ஸ் வந்து டிசைன் வந்து மெர்ஜ் பண்ணி கேட்பீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து கிளிப்பு செக் கலரில் நல்லா ப்ராடாக பார்டர் வச்சு இருக்கான்னு கேட்பாங்க. அந்த சாரீ என்கிட்ட இருக்காது. பட் அந்த கஸ்டமர் கேட்குறதால நான் என்ன பண்ணுவேன்னா, நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரியும் நான் மேக் பண்ணி வைப்பேன். அவங்களோட நீடு என்னன்னு எனக்கு தெரிஞ்சால் தான் அதை நான் ஃபுல்லும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அதனால தான் நான் கூடயே இருக்கிறது.
அதான் இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது.
நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க மாயா, நான் எப்போதுமே உங்கள் கூட இருப்பேன். ஆஸ் அ ஃப்ரெண்டாக எப்போதுமே கூட இருப்பேன். கரெக்டா?
பொழுது சாஞ்சிருச்சே, இன்னும் 7:30 எதுவும் காணுமேன்னு நினச்சேன், வந்துட்டான்.
Hi ma'am.
Welcome sir.
என்ன மாதிரி ட்ரெஸ் பார்க்கணும்?
மேம், இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்களா மேம், அந்த ட்ரெஸ்ஸு அட்டகாசமாக இருக்கு. அந்த மாதிரி எனக்கு காட்டணும் மேம்.
சாரி சார், இது வந்து ட்ரையல் பீஸ் தான், இன்னும் நான் கொண்டு வரல. வேறு ஏதாச்சும் பார்க்கணுமா?
வேறு வெஸ்டர்ன் வேர் வந்து என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பார்க்கணும் மேம். அவங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எங்கே இருக்கும்?
கேர்ள்ஸ்குள்ள வெஸ்டர்ன் வேர் வந்து தேர்ட் ஃப்ளோர் சார், நீங்கள் போய் பார்க்கலாம்.
மேம், எனக்கு அவ்வளோவா செலெக்ஷன் தெரியாது. அண்ட் உங்கள் கடையோட ஸ்பெஷலே வர கஸ்டமரை நீங்களே கூட இருந்து என்னென்ன கேட்குறாங்க எல்லாமே பார்த்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை பண்ணி தானே அனுப்புவீங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் போய் பாருங்க மாயா, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்யூச்சரில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாற போகிறோம். நம்ம எப்போனாலும் பேசிக்கலாம். நம்மளுக்கு கஸ்டமரை கவனிக்கிறது தானே ரொம்ப முக்கியம்.
சார் அந்த ஃப்ளோருக்கு போங்க, என்னோடய ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு எடுத்து தருவாங்க சார். ரொம்ப தலைவலியாக இருக்குது, ஒரு கப் காஃபி போய் குடிக்கலாமா?
மாயா, நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் காஃபி நிறைய காதலா?
இல்லை, கொஞ்சம் காஃபி நிறைய நிறைய காதல்.
அப்புறம்
போகலாமா?
கண்டிப்பாக போகலாம். அவ என்னோட மாயா, தயவு செய்து அவகிட்ட இருந்து நீ விலகியே இரு. அர்ஜுன் சார், நீங்க ஆல்ரெடி கிடைச்ச வைரத்தை தொலைச்சிட்டீங்க. இப்போ அது இன்னொருத்தவங்க கையில இருக்கு. அதை புடுங்கலான்னு நினைக்காதீங்க. நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். புடுங்குற கை காலம் அடிச்சு உடச்சு போட்டுருவேன்.
அங்கே என்ன சார் பேசிகிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
சாருக்கு வழி தெரிலன்னு சொன்னாங்க, அதான் எப்படி போகணும்னு வழி சொல்லிட்டு இருக்கேன் மாயா. அந்த வந்துட்டேன் சார். இந்த பக்கம் தான் வெளியில போற வழி, போயிருங்க. நம்ம போகலாம் மாயா. ஒரு தடவை அந்த வைரத்தோட மதிப்பு தெரியாம நான் தொலைச்சிட்டேன். ஆனா திருப்பி அந்த வைரம் கிடைக்கிறதுக்காக இந்த அர்ஜுன் என்னன்னாலும் பண்ணுவான்.
ஆடி ஒவ்வொரு பொழுதும் ஓனா அப்படி நான் ரசிச்சேன். உயிர் கொள்ளுது ஓ நினப்பு கண்மணியே. ஓ ஒரு ஆயிரம் வானவில்ல உன் பூவிழி காட்டுதடி, அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள? கண்கள் ஏதோ தேட களவாடே நெஞ்சும் தானே பாடு மரத்தோட.
எப்படிடி ஒரு மனுஷனை உயிரோட கொல்லலானே முடிவு பண்ணிட்டியா?
ஃபஸ்ட்டு என்னோட ரூம்குள்ளே நீங்கள் என்ன தைரியத்தில் வரீங்க? வெளியில் போங்க. அம்மா கதவை திறந்துருந்தா ஏதோ நுழையிற மாதிரி நுழைஞ்சிட்டு.
ஏனே நாயின்னு சொல்லிக்கோ, என்னன்னாலும் சொல்லிக்கோ, எனக்கு கவலையே கிடையாது தாரா.
மேலே கீழே கையை வச்சிங்கன்னா கையை உடச்சிருவேன் சொல்லிட்டேன். ஆதி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தள்ளி போங்க ஆதி.
தள்ளி போகாதே என்னையும் தள்ளி போக சொல்லாதே. சரி, இப்போ இந்த சாரீலாம் கட்டிட்டு எங்க போற?
நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன?
இல்லம்மா, நம்ம இருக்கிறதோ ஃபாரின், இப்படி சாரீலாம் கட்டிட்டு எங்க போறேன்னு கேட்க.
என் இஷ்டம், நான் எப்படினாலும் போவேன்.
அடியே, ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறியா? கொண்டு போய் விடணுமா?
கால் இருக்கு, எனக்கு நடந்து போய்க்க தெரியும். ஆதி, நான் உண்மைக்கு சொல்கிறேன், இன்னொரு தடவை என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என்னை டச் பண்ணுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செருப்பு பிஞ்சிரும் உங்களுக்கு.
தாரா டார்லிங், உன் செருப்பு என்னை டச் பண்றது கூட நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்டி. இப்பவே கூட அடி.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. தாரா, ஆஹா, ஃபைனலி நம்ம பிளான் போட்டது நடந்துரும் போல. தாரா, ஆதி, நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க?
உங்களோட தங்கச்சி தான் என்னை கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டுக்கோங்க. நான் போயிட்டு வரேன். வரட்டா பொண்டாட்டி? ஆமா, எங்க போறீங்க?
இங்கே பக்கத்தில் தான் என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன், அதனால தான்.
ஓ சரி.
ஆமாம், அவர் எதுக்குடி நீ கூப்பிட்ட? நான் எங்கே கூப்பிட்டேன்? தாரா, நான் ஒன்று சொல்லட்டா? பேசாமல் உன் புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு ஆதியவே கல்யாணம் பண்ணிக்கோடி. உங்கள் ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கு.
டி பாவி, அவ புருஷனே நான் தாண்டி.
ஆல்ரெடி நான் செம்ம கடுப்பில் இருக்கேன், ஒழுங்காக போகலாம் வா. நான் உண்மைக்கு தான் சொல்கிறேன், உன் புருஷனுக்கு தான் உன் மேலே கவலையே இல்லையடி, அக்கறையும் இல்லை. பாரு, பொண்டாட்டி கோச்சிட்டு வந்துட்டான்ட்டு தேடி வந்திருக்காங்களா என்ன? அதனால் அவரை டைவர்ஸ் பண்ணிடுடி. ஆதி பாரு எவ்வளோ நல்ல தம்பி தெரியுமாடி, உன்னைய சூப்பராக பார்த்துப்பாரு. ஓஹோ, அதனால் உன் புருஷனை டைவர்ஸ் பண்ணிடுடி, ஆதியவே கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஆதிக்கிட்ட உனக்காக பேசுகிறேன், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், கிளம்பலாம் வா. இந்த காலத்தில் நல்லது சொன்னால் காலமே இல்லைப்பா. வா போகலாம்.
அப்பா அப்பா
என்னம்மா?
அப்பா, விளையாட போலாமா?
குட்டிமா, நம்ம ஈவினிங் போலாமா? இப்ப பாரு கொஞ்சம் வெயில் அடிக்கல, வெயில் அடிச்சா பாப்பா கருத்து போயிருவீங்க. நம்ம ஈவினிங் போலாம்.
சரிப்பா.
ஆமா, இப்ப என்ன குட்டிமா, அப்பா சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே சரி சொல்றீங்க, அப்பாவுக்கு பிடிக்காத விஷயம் பத்தி எதுவுமே கேக்குறது இல்ல, எப்படி?
அது அந்த உங்க ஆபீஸ்ல ஒரு ஏஞ்சல் இருந்தாங்கல்ல?
யாரு, சகானாவா?
அந்த ஏஞ்சல் தான். அவங்க தான் சொன்னாங்க அப்பா கிட்ட எதுவும் அடம் பிடிக்க கூடாது, அப்பா சொல்றதெல்லாம் கேட்டு சமத்தா இருக்கணும். அதான் நானும் சமத்தா இருக்கேன்.
அடி பாவி பாப்பா, அப்பா எத்தனை நாள் என்னைய தொல்லை பண்ணாத பாப்பா, எதுவும் கேட்காத சேட்டை பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் கேட்காதவ இப்ப யாரோ சொன்னோன்னே கேட்க, அப்படிதானே?
அவங்க யாரோ இல்லப்பா, ஏஞ்சல். எப்பா அங்க பாருங்க, ஏஞ்சலே வராங்க. Hi angel.
Hi குட்டி, எப்படி இருக்கீங்க?
ஏஞ்சல்
நீ எதுக்கு இங்க வந்த?
அப்பா வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு தான் கேட்கணும், எதுக்கு வந்தேன்னு கேட்க கூடாதுன்னு நீங்க தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நல்லா சொல்லு பாப்பா, உங்கள் அப்பா வந்து என்னைய பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுதாங்க.
பா, நீங்க குட் பாய், ஏஞ்சலும் குட் கேர்ள் தான். நீங்க குட் கேர்ள் கிட்ட அப்படி பேசக்கூடாது.
சரிம்மா. ஏதாச்சும் வேலை விஷயமா இப்படி இங்க வந்தீங்களா?
ஆமாம், ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன்.
ஆஃபீஸ் விஷயமா?
அதை விட ரொம்ப முக்கியமானது உங்களை பார்க்க தான் வந்தேன்.
அப்ப என்னைய பக்கம் வரலையா?
ஐயோ செல்லம், நான் பார்க்க வந்ததே முக்கியமாக உனக்காக தான் குட்டி.
அப்ப என் கூட விளையாடுவீங்களா இன்னைக்கு?
ஆ, விளையாடுவேன்.
Jolly jolly.
பாப்பா, நீ உள்ள போய் பால் எடுத்துட்டு வா.
ஆ சரிப்பா.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு இருக்க? நீ தேவையில்லாத சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க. என் பொண்ணு கூட க்ளோஸ் ஆகி அவ ஓகே சொன்னா நான் உன்னைய கல்யாணம் பண்ணிப்பேன்னு மட்டும் சத்தியமா நினைக்காத சொல்லிட்டேன்.
இங்கே பாருங்க சார், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னா உங்ககிட்ட தான் டைரெக்டாக அப்ரோச் பண்ணுவேன். நம்ம பொண்ணுக்கிட்ட அப்ரோச் பண்ணி அவ மூலமாக வரணும்னு எனக்கு துளி கூட எண்ணம் கிடையாது. சரியா?
நம்ம பொண்ணு? அவ என்னோட பொண்ணு.
சரி, நம்ம பொண்ணுன்னு சொல்லலை, அவ என்னோட பொண்ணு, போதுமா?
ஏய், உன்னைய அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
இங்கே பாருங்க சார், இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ். இந்த ஒரு நாள் கூட உங்களை பார்க்காம இனியால் இருக்க முடியல. அதான் உங்களை தேடி நான் வந்துட்டேன். இப்படி பார்க்க வந்ததுக்கெல்லாம் அறிவிங்கன்னா அறிஞ்சுக்கோங்க. நானும் நிறைய அடி வாங்க ரெடியாக தான் இருக்கேன்.
உன்ட்டெல்லாம் பேசுறதே வேஸ்ட்டு. இப்போ இங்கேருந்து கிளம்புறியா? இன்னைக்கு லீவு, நானும் என் பொண்ணும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் ஒன்றா. தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேர் உலகத்தில் நீ வரணும்னு நினைக்காத.
என்னோட உலகமே நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான்.
எங்கே விட்டு போனாலோ அங்கே தொடங்கி உன்னை நான் காதல் செய்வேனே.